அனைவருக்கும் வணக்கம். தமிழ் இலக்கிய வரலாறு சிற்றிலக்கியங்கள், அதில் பரணி இலக்கிய வகை பற்றி இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். பரணி சிற்றிலக்கிய வகைகளில் குறிப்பிடத்தக்க ஒரு இலக்கிய வகை பரணியாகும். ஒரு மன்னனின் போர் வெற்றியை குறித்து பாடப்பெறுவது பரணி இலக்கியத்தின் பொது இலக்கணமாகும். வஞ்சிப்பு சூடி உளிஞ்சை பூண்டு முற்றுகையிட்டு தும்பை அணிந்து போர்மேற் சென்ற மன்னன் மாற்றரசனது படையை வென்ற நிலையில் அவனுக்கு பாடப்படுவது பரணி. யானைகள் பலவற்றை போரில் வெல்வது பெரும்பேறு எனும் நிலையில் 700,000 யானைகளை வென்ற நிலையில் அரசனுக்கு சார்த்தி காட்டப்படுவது பரணி இலக்கியமாகும். இந்த பரணி இலக்கியத்தை பற்றி பாட்டியல் நூல்கள் கூறும் இலக்கணம்: யானை சாய்த்த அடுகளத்து அல்லது யாவரும் பெறார் பரணி பாட்டே. யானை சாய்த்து அடுகளத்து அல்லது யாவரும் பெறார் பரணி பாட்டே என வரும் பன்னிரு பாட்டின் உறுப்பாவில் யானை அல்லாத பிற படைகளை வென்றோரின் வீரம் பெரிதும் போற்றப்படுதல் இல்லை என்பதை சுட்டுகின்றது. தொல்காப்பியத்தில் பரணி இலக்கிய கருக்களாக களிறெறிந்து எதிர்ந்தோர் பாடும் களிற்றோடு பட்ட வேந்தனை அட்ட வேந்தன் வாளோர் ஆடும் அமலையும். களிறெறிந்து எதிர்ந்தோர் பாடும் களிற்றோடு பட்ட வேந்தனை அட்ட வேந்தன் வாளோர் ஆடும் அமலையும் என வரும் தொல்காப்பியம் களிறெறிந்து எதிர்த்தோர் பாடும் களிற்றோடு பட்ட வேந்தனை அட்ட வேந்தன் வாளோர் ஆடும் அமலையும் என்னும் இரு தும்பை திணை துறையை விளக்குகின்றது. களிர் எதிர்தல் வீரத்தின் பெருநிலையாக கருதப்பட்டமையால் அதனை தொல்காப்பியரே தனி புறத்துறையாக அமைத்துள்ளார். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் பரண இலக்கிய வகை கூறுகள் பார்க்கும் பொழுது யானை போரின் சிறப்பினை வள்ளுவ பெருமான் பலவாறு விரித்துரைத்துள்ளார். காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்தவேள் ஏந்தல் இனிது என்பர். கைவேல் களிற்றோடு போக்கி வருபவன் மெய்வேல் பரிய நகும் என்பர். குன்றேறி யானை போர் கன்றற்றல் என்பர். ஆதலால் யானையை கொன்று மேம்படுதல் பெரு வீரமாக கருதப்பட்டது. எனவே யானையை கொன்ற ஆண்மையாளனே பரணி அமைத்து பாடினர் என கொள்ளலாம். பரணி அப்படிங்கிறது கூத்து. போர்க்களத்தில் கூத்தாடும் போர்களை பற்றி பாடுவது பரணி. போர்க்கடவுளாகிய கொற்றவைக்கு உரிய நாள் பரணி. பரணி நாளில் கொற்றவைக்கு படையலிட்டு சிறப்பு செய்வதால் நூலுக்கு இப்பெயர் பெற்றது.
போரில் வெற்றி பெற்ற வீரனை விவரித்து பாடுவது பரணி இலக்கியம். இந்த பரணி இலக்கியத்தில் கடவுள் வாழ்த்து, அதன்பின் கடை திறப்பு, காடு பாடியது, கோயில் பாடியது, தேவியை பாடியது, பேய்களை பாடியது, இந்திரசாலம், ராச பாரம்பரியம், பேய் முறைப்பாடு, அவதாரம், காளிக்கு கூலி கூறியது, போர் பாடியது, களம் பாடியது என பரணி 13 உறுப்புகளை கொண்டதை வைத்து பாடப்பட்டுள்ளது. அந்த வகையில் முதன்மையாக கருதப்படும் நூல்கள் பரணில கலிங்கத்து பரணி. பரணி பாடுவதில் வல்லவர் யார் என்றால் ஜெயங்கொண்டார். மேலும் பரணி நூல்களாக தக்கயக பரணி ஒட்டக்கூத்தர். தக்கயக பரணி யார் பாடியதுன்னா ஒட்டக்கூத்தர். அஞ்ஞவதை பரணி யாருன்னா தத்துவராயர். மோகவதை பரணி யார் பாடியதுன்னா தத்துவராயர். மோகவதை பரணி தத்துவராயர். பாசவதை பரணி வைத்தியநாத தேசிகர். பாசவதை பரணி பாடியது யாருன்னா வைத்தியநாத தேசிகர். சீனத்து பரணி மூப்பி பாலசுப்பிரமணியம். சீனத்து பரணி மூப்பி பாலசுப்பிரமணியன். திராவிடத்து பரணி இராசை கவிஞர். திராவிடத்து பரணி இராசை கவிஞர். வங்கத்து பரணி அரங்க சீனிவாசன். வங்கத்து பரணி அரங்க சீனிவாசன். நண்பர்களே, இந்த காணொளி ஒரு நல்ல பயனுள்ள தகவலாக இருக்கும். அப்படி நல்ல தகவலாக இருந்ததுன்னா நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் செய்யுங்க. நன்றி. நனிநல்லர்.